கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா B.Ed second year fourth semester அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்டை நம்ம ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்து படிக்கணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம எவ்வளோ நாள் எடுத்துக்கிறணும், அதை பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த தேர்டு செமஸ்டர் ரொம்ப லேட்டாக முடிஞ்சது தான் நமக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தேர்டு செமஸ்டர் கொஞ்சம் முன்னாடியே முடிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம அந்த ஃபோர்த் செமஸ்டருக்கு நல்லா பிளான் பண்ணி நம்ம படிச்சிருக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சரிங்களா? அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் முக்கியமான சப்ஜெக்ட், அதை வந்து நம்ம ஓனாக எழுத முடியாது, ஓரளவு படித்து தான் அந்த சப்ஜெக்ட் எழுதணும். சரிங்களா? அந்த ரெண்டு சப்ஜெக்டை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு எந்தெந்த யூனிட்டை செலக்ட் பண்ணி படிக்கணும், அது எப்படி படித்தா நம்ம சீக்கிரம் முடிக்க முடியும், அதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து செமஸ்டர் பொறுத்தளவுக்கு இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலம், அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும், இந்த சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். நான் இதை உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த அனைவருக்குமான பள்ளியை உருவாக்கிடல், கிரியேட்டிங் அன் இன்க்ளூசிவ் ஸ்கூல், இந்த சப்ஜெக்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த ரெண்டு சப்ஜெக்ட் தான் நம்ம எந்த நாட்களுக்குள்ள இதை படித்தா நமக்கு வந்து எக்ஸாமுக்கு கரெக்டாக இருக்கும், அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த இன்னைக்கு வந்து அனைவருக்குமான பள்ளியை உருவாக்கிடல், இந்த சப்ஜெக்டை நம்ம எப்படி படிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த கிளாஸ்ல இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலம், அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும், அந்த சப்ஜெக்டை நம்ம எப்படி படிக்கணும் நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ பாருங்க, அனைவரையும் உள்ளடக்கிய பள்ளியை உருவாக்கிடல். நான் உங்களுக்கு வந்து இந்த சப்ஜெக்ட்ல 5 யூனிட்டுக்கும் நான் important 5 mark question, 10 mark question உங்களுக்கு கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ அதை பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து 4 10 மார்க் கொஸ்டின், 3 5 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். செகண்ட் யூனிட்ல இருந்து 3 10 மார்க் கொஸ்டின், 3 5 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். தேர்ட் யூனிட்ல இருந்து 2 10 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன், 2 5 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஃபோர்த் யூனிட்ல இருந்து 3 10 மார்க் கொஸ்டின், 4 5 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஃபிஃப்த் யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா 2 10 மார்க் கொஸ்டின், 3 5 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இதுதான் நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்தது. சரிங்களா? சரி சார், எந்த யூனிட்டை நம்ம ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிக்கணும்? சரிங்களா? இந்த சப்ஜெக்டை நீங்க என்னைக்கு எடுக்கிறீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, வியாழன் வெள்ளி இந்த 2 நாள் எடுத்துங்க. வியாழன் வெள்ளி, அதாவது புதன்கிழமை வரைக்கும் நீங்க இந்த யோகா பேப்பரும் அந்த எலக்டிவ் பேப்பரும் படிச்சுக்கோங்க. வியாழன் வெள்ளி இந்த 2 நாள் இந்த சப்ஜெக்ட் எடுத்துங்க. ஏன்னா நமக்கு நாட்கள் கம்மியாக தான் இருக்கு. இந்த 2 நாள் இந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க. சரிங்களா? நமக்கு வந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பரீட்சை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வியாழன் வெள்ளி இந்த 2 நாள் எடுத்துக்கங்க. சரி சார், இதுல ஃபர்ஸ்ட் எந்த யூனிட்டை செலக்ட் பண்ணி படிக்கணும்? ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டை செலக்ட் பண்ணிருங்க. எல்லா சப்ஜெக்ட்லுமே நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட்டை ஃபர்ஸ்ட் படிச்சிடணும். ஏன்னா நம்ம முதல் கொஸ்டினே வந்து தெரிஞ்ச கொஸ்டின் வந்தா தான் நம்ம எழுதுறதுக்கு மோட்டிவா இருக்கும். அதனால பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட்டை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிச்சிருங்க. சரிங்களா? அதுல பாருங்க, அடுத்து பாருங்க, இதுல வந்து 2 10 மார்க் கொஸ்டின், 2 5 மார்க் கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ நீங்க என்ன செய்யுங்க, அடுத்து யூனிட் 3 எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. யூனிட் 3 அடுத்து பாருங்க, யூனிட் 5 பாருங்க, 2 10 மார்க் 3 5 மார்க் தான் கொடுத்துருக்கேன். ஸோ யூனிட் 5 எடுத்துக்கோங்க. அதாவது யூனிட் 1, யூனிட் 3, யூனிட் 5 இந்த 3 இதை நல்லா கவனிச்சுங்க.
இது வந்து கடைசியாக படிக்கிறவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு இந்த 3 யூனிட்டை முடிச்சுட்டு இந்த 2 நாளே 5 யூனிட்டை முடிச்சிருங்க. இனிமேல் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். அதாவது பாருங்க, இந்த 3 யூனிட்டையும் வியாழன் வெள்ளி 2 நாளில் முடிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 யூனிட் சேர்ந்து 10 மார்க் கொஷின் வந்து ஒரு 8 கொஷின் இருக்கும், 5 மார்க் கொஷின் வந்து ஒரு 8 கொஷின் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு நாளைக்கு 4 10 மார்க்கு, 4 5 மார்க். அடுத்த நாள் அதே மாதிரி 4 5 மார்க்கு, 4 10 மார்க். சரிங்களா? அது 2 நாள்ல நீங்க வந்து 3 யூனிட்டை கம்ப்ளீட்டா முடிச்சிடலாம். சரிங்களா? கொஞ்சம் நல்லா படிக்கணும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னா நீங்க 5 யூனிட்டையும் முடிக்கலாம், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா. சரிங்களா? இப்போ சார் ஒரு கொஸ்டின் வரும், சார் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் நம்ம படிச்சுட்டு போறோம், இப்போ வந்து கொஸ்டின் வேற மாதிரி கேட்டால் நம்ம என்ன சார் செய்ய முடியும் அப்படின்னு கொஸ்டின் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலம் அந்த சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் அனுப்பின இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு 10 மார்க் கொஸ்டின் அனுப்புறப்ப அந்த 10 மார்க் கொஸ்டின் கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? இது மாடலுக்காக உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். நீங்க என்ன செய்யணும்னா அதே மாதிரி ஒவ்வொரு 10 மார்க் கொஸ்டினும் படிக்கிறப்ப இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல 10 மார்க் கொஸ்டின் 4 கொஸ்டின் இருக்கு. அந்த 4 கொஸ்டின் எழுதி அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அதை வந்து ஒரு A4 சீட்ல எழுதி வச்சுக்கோங்க. இந்த எல்லா யூனிட்டுக்கும் எழுதி வச்சுக்கோங்க. அதாவது இந்த 2 நாள்ல 3 யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிருங்க. இந்த 2 யூனிட் வந்து பேலன்ஸ் 2 யூனிட் இதுல வந்து இப்போ 10 மார்க் கொஸ்டின் 3 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இந்த 3 கொஸ்டின்ல 3 கொஸ்டினை எழுதி அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்றத மட்டும் A4 சீட்ல எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு 4 மணிக்கோ ஒரு 3 மணிக்கோ இந்த 3 யூனிட் ஒரே ஒரு டைம் வந்து அதை ரீட் பண்ணிட்டு, ஏன்னா ஆல்ரெடி படிச்சிருக்கோம், ரீட் பண்ணிட்டு அடுத்து டேரெக்டாக இந்த 2 யூனிட் எடுத்துடலாம். அந்த 2 யூனிட் எடுக்கிறப்ப நம்ம ஆல்ரெடி ஒவ்வொரு 10 மார்க்கும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகளும் எழுதி வச்சிருக்கோம். அப்படி எழுதி வைக்கிறப்ப நம்ம வந்து அந்த கடைசி டயத்தில் படிக்க ஈஸியாக இருக்கும், லாஸ்ட் டயத்தில் நமக்கு மறக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த 5 யூனிட்டுக்கான நமக்கு கண்டென்ட் தெரிஞ்சிடும். அவன் கொஷின் இன்டெரக்டாக கேட்டால் கூட அந்த கொஷினை வச்சு நம்ம படிச்சிருக்க தலைப்புகளை வச்சு அது ரிலேட்டடாக ஓனாக எழுதுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? அப்படி நீங்கள் எழுதுனீங்கன்னா இப்போ ஒரு கொஷின், சார் நம்ம தலைப்பு போடுறோம், அந்த கண்டென்ட் நமக்கு உள்ள இருக்க தெரியாது அப்படின்னா அந்த தலைப்பு வச்சு அது ரிலேட்டடாக எழுதிக்கலாம். தலைப்பு முக்கியம். நம்ம தலைப்பே படிக்காம ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் பாராகிராஃபா எல்லாமே எழுதி வச்சோம்னா மார்க் வராது. அதே இது தலைப்பு போட்டு எல்லாமே நம்ம பாயிண்ட் வைஸ் எழுதுனா மினிமம் 5 மார்க் 6 மார்க் கிடைச்சிரும். ஸோ ஒரு 3 கொஸ்டின் அப்படி கிடைச்சாக்க நம்ம அரியரே வராது, கம்ப்ளீட்டாக பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? இதுதான் இந்த சப்ஜெக்ட். சரிங்களா? மறுபடியும் நான் மொத்தமாக ஒரு டைம் சொல்லிடுறேன். அதாவது வியாழன் வெள்ளி 2 நாள் இந்த சப்ஜெக்ட் எடுத்துங்க. இந்த 3 யூனிட்டை கம்ப்ளீட்டாக படிச்சிருங்க. சரிங்களா? இந்த 3 யூனிட்டை படிச்சுட்டு இந்த 2 யூனிட்டுக்கு ஒவ்வொரு 10 மார்க்கு கீழேயும் என்னென்ன தலைப்புகள் வரும் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்படி படிச்சீங்கன்னா இந்த 2 நாள்ல இந்த அனைவரையும் உள்ளடக்கிய பள்ளி உருவாக்கிடுறது அப்படின்ற கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? இந்த இதை கொஞ்சம் ஓனா எழுதுறதுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கவனிச்சுங்க. இந்த அனைவரையும் உள்ளடக்கிய அப்படின்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கல்வி கத்துக்கணும். சரிங்களா? இந்த அனைவரும் அப்படின்றது 14 வயதுலேருந்து எல்லாரும், அதாவது என்ன 14 பேருக்கு கட்டாய கல்வி எல்லாருக்கும் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயல்பாடு குறைபாடுடைய மாணவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா சரியா கண் தெரியாமல் இருக்கும், சரியா காது கேட்காம இருக்கும், சரியா நடக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களையும் இந்த அனைவருக்கும் பள்ளி, அனைவருக்குமான கல்வி உருவாக்குறது அவங்களையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. சரிங்களா? அதாவது நார்மல் ஸ்டூடெண்டோட அந்த செயலாற்றல் குறைபாடுடைய குழந்தைகளையும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே பள்ளியில படிக்க வைக்கணும். அதுக்கு என்னென்ன விஷயம்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் இந்த அனைவரையும் உள்ளடக்கிய பள்ளியை உருவாக்குதல். ஏன்னா செயலாற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளை தனியாக ஒரு பள்ளியில சேர்த்து படிக்க வச்சோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்ற, ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்ம வந்து சரியில்லாதவங்கள அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. அனைத்து குழந்தைகளும் சரிசமம் தான் அப்படின்றதுக்காகத்தான் அந்த செயலாற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளும் நார்மல் குழந்தைகளோட படிக்க வைக்கிறோம். இதுதான் இந்த கான்செப்ட். ஸோ அவங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம இந்த கான்செப்டை மைண்டில் வச்சுட்டு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நான் அடுத்த கிளாஸில் இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலம், அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும், அந்த ரெண்டு சப்ஜெக்டை வந்து சனி ஞாயிறு 2 நாள் எடுத்துக்கங்க. சரிங்களா? அதாவது என்ன, வியாழன் வெள்ளி கொடுத்துறீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு 2 நாள் எடுத்துக்கிறோம். இந்த ஜென்ரல் ஸ்கூல் சொசைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தலைப்பை வச்சு நம்ம ஓனாக எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதை பற்றி நான் அடுத்த கிளாஸில் சொல்கிறேன். Thank you students.